ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி என் ஃப்ரெண்டை பார்க்கலான்னு சொல்லி என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன். என் ஃப்ரெண்டு வீட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு துணி கடைக்கு போயிருந்தா. அவள் பின்னாடி நானும் துணி கடைக்கு போயிட்டு ட்ரெஸ் எடுக்க போயிருந்தேன். டாப் எடுக்க சரி வாக்கான்னு கூப்பிட்டுருந்தேன். நான் அங்கே போயிருந்தேன். அங்கே போய் பார்த்தீங்கன்னா எனக்கும் அந்த டாப்பில் ரொம்ப பிடிச்சிருந்தது. அவள் எடுக்கிற மாதிரியே ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஒரே கலரில் எடுத்தோம். நான் நாலு டாப் எடுத்தேன், அவளும் நாலு டாப் எடுத்தா. இங்கே பாருங்கள், அந்த பிளாக் கலர் டாப் தான் நான் எடுத்தேன். பிளாக் கலர் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? எனக்கு பிளாக் ஆகாது, இருந்தாலும் பிளாக்கை பார்த்தோன்னே எனக்கு ஆசை வந்துருச்சு. நானூற்றம்பது ரூபா தான் அந்த டாப்பு. நல்லா இருக்கா சொல்லுங்கள், எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்தது பாருங்கள், க்ரீன் கலரு. க்ரீன் கலர் இது மட்டும் ஆறுநூறுவா இந்த டாப் மட்டும். இது நல்லாயிருக்கு, ரொம்பவே நல்லாயிருக்கு. துணி நல்லாயிருக்கு, விலைக்கு விலையும் கம்மி தான், துணியும் ரொம்பவே நல்லாயிருக்கு. பாருங்கள், நல்லாயிருக்கு பாருங்கள் ட்ரெஸ்ஸு சூப்பராக. எனக்கு பிடிச்சி ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னே எனக்கே பிடிச்சிருச்சு. டாப் எடுக்கலாம்னு சொல்லி எடுத்துட்டேன். மூணாவது பாருங்கள், ஒயிட்டு. ஒயிட் டாப் ஒயிட்டு பிடிச்சது. நாலாவது டாப்பும் ஒயிட் தான், அதுவும் நல்லா இருந்துச்சு. டிசைன் வேறு வேறு, ஒயிட்லேயே இருந்தாலும் டிசைன் நல்லா இருந்ததுனால நான் ரெண்டு டாப் எடுத்துட்டேன் ஒயிட்டில். உங்களுக்கு இந்த டாப்லாம் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, அதனால் இந்த டாப் எடுத்துட்டேன். எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த டாப்பெல்லாம் நான் எங்கே போய் எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காங்கேயம் ரோட்டில் சினி பார்க் தேட்டர் இருக்குது. காங்கேயம் ரோட்டில் இருக்குது இந்த கடை.
நான் இந்த ட்ரெஸ்ஸில் எந்த கடையில் எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் போயிடுங்க.
திருப்பூர் காங்கேயம் Rakkiyapalayam signal cine park theatre பக்கத்தில் Sangavi king கார்மெண்ட்ஸ்னு சொல்லி இந்த கடை பேர்.
நான் சொல்ல அட்ரஸ் சொல்கிறேன். Kangeyam road, Rakkiyapalayam signal, cine park theatre. அங்கே வந்து
அவங்க ஏற்க ஆல்ரெடி வந்து கம்பெனி வச்சுருந்தாங்களாமா, அந்த கம்பெனி நேம்லேயே வந்து கடைக்கு வச்சுருக்காங்க.
சங்கவி கிங் கார்மெண்ட்ஸ் அந்த கடை பேர். அவங்க கம்பெனியை வச்சுருந்தப்போ அந்த நேம் வச்சுருந்தாங்களாம், அதே நேம் கடைக்கு வச்சுருக்காங்க, சங்கவி கிங் கார்மெண்ட்ஸ்.
நல்லா இருக்குது, ட்ரெஸ்ஸெல்லாம் சூப்பராக இருக்குது, விலைக்கு தகுந்த ட்ரெஸ்ஸாக இருக்குது, நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. நீங்கள் போய் பாருங்கள்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் போயிடுங்க.
லெகின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூவாயிலேருந்து இருக்குது.
ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கு தேவையான ரேட்டில் குவாலிட்டியாகவும் இருக்குது.
நைட்டிலாம் வெறும் நூற்றம்பது ரூபாயிலேருந்து இருக்குது. நல்ல ரேட்லாம் கம்மியாக தான் இருக்குது.
ட்ரெஸ்ஸு ரேட்டும் நல்லா கம்மியாக தான் இருக்குது.
ட்ரெஸ்ஸும் நல்லா சூப்பராக குவாலிட்டியாக இருக்குது.
எல்லா சைஸுக்கும் ஒரே ரேட்டு தான்.
எனக்கே ரொம்ப பிடிச்சது, நானும் வாங்கிட்டேன்.
சைஸுக்கு தகுந்த ரேட்டு கிடையாது. எல்லா சைஸுக்கும் ஒரே ரேட்டு தான்.
இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள்.
நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் போய் எடுங்க.
எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குமான்னு சொல்லுங்கள்.
ஓகேங்களா?
Okay, பாய்.
பாய். எனக்கு எப்படி இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸுன்னு அதையும் சொல்லிடுங்க. Okay, bye.